செவிமடுத்து காது கொடுத்து கேட்டு அதை நிறைவேற்றிவிட இயக்கமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் வேறு எந்த கட்சியும் விரலிட்டு சொல்ல முடியாது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய இதர பல உள்ளாட்சி அமைப்புகளில் அல்லது மாநிலங்களவை உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள் உள்ளிட்ட எந்த துறை மாநிலங்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளில் எவர் மீதும் எந்த அரசாங்கமும் ஒரு குற்றச்சாட்டு சொன்னதில்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதியில் கூட மார்க்சிஸ்ட் கட்சி நகரசபை தலைவராக இருந்தோம், எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில், மக்களவை உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு அரசு நிதி ஒதுக்கீடு செய்கிற போது அது யாருக்கு கான்ட்ராக்ட் விடுறதுன்னு கூட தெரியாது. அரசு அரசு அதிகாரிகள் தான் நிர்வாகம் செய்வாங்க. ஒரு திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுப்பதோடு சரி, அதில் இருக்கக்கூடிய முறைகேடுகளுக்கு எந்த வகையிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எந்த மக்கள் நிதி மக்கள் பிரதிநிதிகளும் அதில் யாரும் விரலிட்டு சொல்ல முடியாது. அப்படி தூய்மையான இயக்கமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விளங்குகின்றது. நம்முடைய சிவகாசி மாநகரில் கட்சியினுடைய மாநகர் குழு செயலாளர் சொன்னார், ஏராளமான விவரங்களை இங்கே சொல்லி இருக்கிறார். சொன்னதோடு இதெல்லாம் இந்த காலத்தில் மாநகராட்சி நிர்வாகம், இதெல்லாம் நமக்கு தெரிந்த விஷயங்கள். மாநகருக்குள் யாருக்கும் பல தெரியாத அந்த நான்கு அறைகளுக்கு இருக்கக்கூடிய சுவர்கள் எல்லாம் இங்கே காசுதான் கேட்கும். அந்த மாநகராட்சியினுடைய வாசலுக்குள் நுழைந்து விட்டால் சுவரெல்லாம் காசு கேட்கும். ஒரு பஞ்சாயத்துல சொன்னாங்க, ஒரு பஞ்சாயத்து தலைவர் ஜெயிச்சு முடித்தோடனே, இதே நம்முடைய சிவகாசியில ஜெயிச்சு முடித்தோடனே பதவியில போய் உட்கார்றாரு. அந்த பொறுப்பு தான், அந்த பொறுப்புல போய் உட்கார்றாரு. அவர் சொல்லுகிறார், இந்த காலம் முதல் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் இந்த பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு கூடிய நான்கு சுவர்களும் காசை தவிர வேற எதுவும் கேட்காது என்று அவர் சொன்னார். அதே மாதிரி செய்தார் செய்தார். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனா பிரச்சனை என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய அரசு நிர்வாகங்கள், அரசு அதிகாரிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் கொள்ளையடிப்பதற்கு முதல் நாளாக தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் சிவகாசிக்கு எந்த அதிகாரிகளும் எந்த அதிகாரிகள் எல்லா துறைகளிலும் கடுமையான போட்டி இருக்கும், டிமாண்ட் இருக்கும், டோக்கன் அட்வான்ஸ் போட்டிருப்பாங்க.
டோக்கன் அட்வான்ஸ், இதெல்லாம் இந்த காலத்தில் இப்ப மட்டும் இல்ல, இந்த காலம் மட்டும் இல்ல, எல்லா காலங்களிலும் இது போன்ற அக்கிரமங்கள், அநியாயங்கள் சிவகாசி நகராட்சியா இருக்கும் போது மட்டும் இல்ல, மாநகர் காலங்களிலும் அதுக்கு முன்னாடி திருத்தங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் கோடி கோடியாக கொள்ளையடித்திருக்கிறார்கள். ஆனால் எங்கள் ஊரில் சிவகாசி மாநகர் என்று மிகப்பெரிய மாநகராக மாற்றியிருக்கிறது, பெருமைக்குரிய விஷயம்தான். ஆனால் மக்களினுடைய அடிப்படை தேவைகள் இன்றைக்கும் நிறைவேற்றப்படாமல் மக்கள் காரி உமிழ்கிறார்கள். இதுவே ஆகவே அரசாங்கமும் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக இது போன்ற கேவலமான போக்குகளை தடுத்து நிறுத்துவதற்கு அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.